சார், மேலப்பாளையம் சந்தை என்ன கிழமை? ஆடு சந்தை காலைல எத்தனை மணிக்கு சார் தொடங்கும்?
செவ்வாய் செவ்வாய்க்கிழமை அஞ்சு மணிலேருந்து தொடங்கும், பத்து மணி பதினொரு மணி வரைக்கும் இருக்கும்.
தொடங்கி ஒரு பத்து மணி வரைக்கும் இருக்கும். இன்னைக்கு எப்படி இருக்கு சார் சந்தை நிலவரம்?
இன்னைக்கு கொஞ்சம் ரேட்டு அதிகம் தான் எல்லாமே வந்து. என்ன காரணம்னா அடுத்த வாரம் வந்து ரம்ஜான் இருக்கு, ப்ளஸ் அடுத்து பங்குனி உத்திரம் வருது.
ஆ
அது காரணமாக வந்து ரேட்லாம் கொஞ்சம் ஹெவியாக இருக்குது. இன்னும் ரெண்டு மாசத்துல பக்ரீத் வேறு வருது, அதெல்லாம் கொஞ்சம் ஹெவியாக ரேட்டாக இருக்கும். அது இல்லாமல் இப்போ கொஞ்சம் நடுவில் மழை விழுந்ததால புல்லெல்லாம் கொஞ்சம் விளைஞ்சிருக்கும் நிறைய இடத்துல.
இப்போ இனிமே
அதெல்லாம் மொத்தமாக வாங்கிட்டு போய் மேய்க்கிறது கொஞ்சம் வசதியாக இருக்கும். அது ஒரு காரணம். அதெல்லாம் விற்கிறது கூட விற்பனை கம்மியாக தான் வந்திருக்கு.
நாங்கள் ஆலங்குளத்துலேருந்து வரோம். ஒரு குட்டி வாங்கணும்னு வந்தோம், ரெண்டு குட்டி வாங்கியாச்சு.
ஓ நல்லா பிடிச்சி போச்சு.
பிடிச்சி போச்சு.
ஓகே, கிடா குட்டிகளா பெட்டை குட்டிகளா?
கிடா குட்டி தான் ரெண்டுமே.
ஆடு புதுசா வளர்க்கீங்களா முன்னாடியே வளர்த்துட்டு இருக்கீங்களா?
முன்னாடியே வளர்த்து.
வீட்டுல எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
வீட்டில் ஒரு ரெண்டு குட்டி, ரெண்டு குட்டி மாடு எல்லாம் சேர்த்து ரெண்டு ரெண்டு குட்டியாக வளர்த்துவோம்.
ஆடு மாடு எல்லாமே வளர்க்கீங்கண்ணா?
எல்லாம் கோழி எல்லாம் ஏழாயிரம் ரூபாய் சொன்னாங்க.
ஆ
ஏழாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபான்னு வாங்கி
ஆயிரம் ரூபாய்க்கு மேல குறைக்க முடியலன்னா இதே உங்களால அந்த விலைக்கு விற்க முடியுமா? முடியாது.
தெரியல. வியாபாரிகள் அப்படி வாங்க மாட்டாங்க, நம்மளது குறைச்சி தான் வாங்குவாங்க.
கல்லிடைக்குறிச்சியில இருந்து வரேன்.
ஒரு தாயாடு ரெண்டு குட்டி. ஆடு வயிறு பெருசா இருக்கு.
சினையா இருக்கு. இன்னும் ஒரு ஒரு மாசத்துல குட்டி போடும்.
எத்தனை குட்டி போடுது?
இது ஒரு மூணு குட்டி போடும்.
மூணு குட்டியாடா?
மூணு குட்டி போடும்.
மூணு குட்டி வரைக்கும்.
ஆமா, இதுக்கு முந்த முந்தின ரவுண்டு மூணு குட்டி தான் போட்டு.
வயிற்றுலையும் குட்டி வெளியிலையும் குட்டி. எவ்வளவு சொல்றீங்க?
இது செட்டா ப பதினெட்டு ரூபா சொல்லுது.
பதினெட்டாயிரம். வாங்கிட்டு போனா லாபம் தானா? இது எப்படி லாபம் இருக்குது?
நல்ல லாபம், ம், கண்டிப்பா லாபம்.
கருப்பு கிடா குட்டியா பெட்ட குட்டியா? அந்த கருத்து குட்டி.
இது இது கிடா குட்டி, இது பொட்டை குட்டி.
ஓகே, கருத்து கிடா குட்டி. அது வளர்ந்தாலே நல்ல லாபம் தானே?
ஆமா, நல்ல லாபம்.
ஆட்டுக்கு வயசு அப்படிமா இருக்கு?
இது வரல, இது ரெண்டு ரவுண்டு குட்டி போட்டிருக்கு. இது மூணாவது ரவுண்டு
சரி, நல்ல ஆடா இருக்க, ஏன் கொண்டு வந்துட்டீங்க? செலவுக்கு பைசா தேவையா?
தேவைப்பட்டது, அந்த அளவுக்கு சந்தைக்கு வந்தாச்சு.
இது ஊர்காட்டுல வித்துருக்கலாம். ஊர்காட்டுல வித்தா இதோட கூடுதலா வேலை போயிருக்குங்களா?
இப்போதைய சூழ்நிலைக்கு முருகாட்டு இதோட கூடுதலா போயிருக்கோம். ஆனா இங்க வந்து சந்தை கொண்டு வந்தா கூடுதல் விற்கும்னு நினைச்சுதான் கொண்டு வந்தோம்.
கூடுதலா விற்குன்னு நினைச்சு கொண்டு வந்தது, விற்க முடியலை. ஒரு ஒரு விவசாயியால விற்க முடியல, ரேட்டு குறைச்சு குறைச்சு கேட்காங்கன்னா. மேலப்பாளையம் செங்குட்டியா?
ஆமாம்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க அண்ணாச்சி?
இது இதுதான்.
இது ஃபங்க்ஷன் இருக்கா?
ஆ, வணக்கம்.
வளர்ப்புக்கா?
ஆமாம்
ஓ, வரக்கூடிய பக்ரீத்துக்கு எதுக்குமா?
ஆமாம். எட்டு ரூபா சொன்னாங்க, ஏழு ஐநூறு முடியும்.
ஆ, ஏழாயிரத்தி ஐநூறு. எத்தனை மாசம் குட்டி? ஒரு ஏழு மாசம் குட்டியா இருக்குமா?
இருக்கும்.
இருக்கும். லாபம் தானே இன்னைக்கு?
ஆமாம், பரவாயில்ல.
பரவாயில்ல. ஏன்னா ரெண்டு மாசம் குட்டியும் மூணு மாசம் குட்டி ஐயாயிரம் ஆறாயிரங்காங்க. அப்படின்னா லாபம் தான் இல்லையா?
ஆமாம்
எல்லா வருஷமும் இதே மாதிரி வளர்ப்பீங்களா? வளர்த்து வளர்த்தா பக்ரீத் கொடுப்பீங்களா?
ஆமாம்.
எத்தனை வீட்டுல எத்தனை குட்டிகள் கிடைக்காங்க?
இது ஒன்று தான், இது ஒன்று தான்.
உங்க குடும்பத்துக்கு மட்டும், வெளியே கிடையாது.
ஆமாம், கிடையாது.
கறி மதிப்புல எத்தனை கிலோ இருக்கும் அண்ணாச்சி? உங்க மதிப்பு
இது என்ன ஒரு பத்து கிலோ இருக்கும்.
இருக்கும். அப்ப எந்த வழியிலும் நஷ்டம் கிடையாது, லாபம் தான்.
ஆமாம்.
எவ்வளவு குட்டிகள் பாத்தீங்க? பாத்துட்டு இதை செலக்ட் பண்ணீங்க.
ஒரு மூணு நாலு குடி பார்த்தா.
இப்படி செங்குட்டி தான் வேணுமா உங்களுக்கு?
ஆமாம்,
இன்னும் பக்ரீத் எவ்வளவு நாள் இருக்கு அண்ணாச்சி?
இன்னொரு மூணு மாதம் இருக்கு.
மூணு மாசம் இருக்கு. மூணு மாசத்துல கப்புன்னு கொண்டு வந்துருவீங்களா?
ஆமாம்.
கயத்தாறு கயத்தாறு.
கயத்தாறு உங்க ஊர்ல ஒரு பெரிய சந்தை உண்டா?
ஆமா, கயத்தாறு உண்டு.
ஆஹ், ஏன் அதை விட்டுட்டு இங்க வந்துட்டீங்களா?
அங்க வேலைக்கிழமை வந்தேன்.
ஆஹ், அதுக்கு இடையில நாளைக்கு நாளான்னு தேவை உங்களுக்கு.
ஆமா, சுத்தம்.
சுத்த கருத்த குட்டி. எவ்வளவு நாள் குட்டியா இருக்கும் அண்ணாச்சி?
இது
ஒரு அஞ்சு மாசம் இருக்குமா?
ஆ, அஞ்சு ஆறு மாதம் இருக்கும்.
எதுக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
என்னைக்கு கோயில் கூட?
இன்னைக்கு.
இன்னைக்கு ராத்திரி எமர்ஜென்சி, அதனால வந்துட்டீங்க.
ஆமாம் ஆமாம். எட்டு ஐநூறு சொன்னாங்க, ஏழு நானூறு முடிச்சிருக்கேன்.
ஆ, ஏழாயிரத்தி நானூறு.
ஆமாம்
கருத்த கலருக்கு தான் மதிப்பு.
ஆமாம்.
மூணு போ.
மூன்றடைப்பு, அழகான பொடி குட்டி. ஆனா கலர் அழகுன,
ம்
முகத்த முகம் எல்லாம் கருப்பு, சூப்பரா இருக்கு, அழகா இருக்கு.
மூவாயிரம்.
பிறந்த குட்டி மூவாயிரம் சொன்னாங்களா? கடைசியில் முடிஞ்சது ஆயிரம் ரூபாய் தான்.
அப்ப
இப்ப பிறந்து ரெண்டு நாள் தான் இருக்கும் அந்த நேத்து ஈன குட்டி தானே?
ஆமா.
ஆடு குட்டி பொடி குட்டி ஆடு செத்து போச்சுனால வேற குட்டி போட்டு வளைக்கிற மாதிரி.
ஓஹோ, இதுல உள்ள அந்த தாயோட குட்டி செத்துட்டு.
ஆமா, வேற குட்டி.
அதனால ஆட்டுல பால் இருக்குது, அதனால வாங்கிட்டு.
ஆனா ஆனா வேற குட்டி வேற குட்டி அதில் வளர்க்கணும். வேற குட்டி அதில் வளர்க்கணும்.
எவ்வளவு ஆடு வளர்க்கீங்க?
அது இரநூறு ஆடு இருக்கு.
ஆடு வளர்ப்பு எப்படி எனக்கு லாபம் தானே? வருங்கால இளைஞர்கள் செய்யலாமா?
அம்மா அப்புறம் லாபம் தானே வளர்த்துட்டு இருக்கணும்.
உழைக்கணும்,
கஷ்டப்படணும்.
செவல்லேருந்து வரோம்.
மேலச்செவல் அருமையான குட்டி வாங்கிருக்கீங்களா?
ஆ
எட்டாயிரம் குட்டி.
ஆ
வீட்டுல எத்தனை குட்டிகள் வளர்க்கீங்க?
வீட்டில் இதுதான் மொதல் குட்டி.
முத குட்டி புதுசா வாங்கிட்டு போறீங்களா? இப்ப குட்டி வளர்த்த இல்ல.
இல்லை, வளர்த்து வித்தாச்சு.
எப்படி லாபத்துக்கு வித்தீங்களா?
ஆ இது ஆறரை சொல்லி ஆறுக்கு முடிஞ்சிருக்கு.
ஆறாயிரம் ரூபா. அதுக்கும் குறைச்சு வாங்கலாம்ல,
அது குறைச்சி தரலாயா?
கொடுக்க மாட்டேங்காங்க.
ஆமாம்.
சரி, என்ன ரகம் அண்ணாச்சி இது?
இது எட்டயபுரம். எட்டயபுரம்.
எட்டயபுரம். நல்ல பொருளுங்க, கலர் அருமையா இருக்கு. வேற என்ன வேலை பாக்குறீங்க நீங்க தொழில்?
நான் கொத்தனார்.
கொத்தனாரு. இப்போ வீட்டுல போய் வளர்ப்பாங்களோ?
ஆமாம்,
மேய்ச்சல் போகுமா வீட்லயே தான் கிடக்குமா?
மேய்ச்சல் போவோம்.
மேய்ச்சல் போவோம். ஒரு குட்டியை மேய்ச்சல் கொண்டு போனா கண்டுபிடி ஆகுதுல, கூட நாலு குட்டி பிடிக்கலாம்ல.
கொடிக்கு அடுத்த டைம்.
வருங்காலத்துல பிடிக்கணும். இந்த ஆடு வளர்ப்பு எப்படி எனக்கு கஷ்ட காலத்துல ஏதாவது உதவி இருக்கா?
ஆ உதவி
உதவி இருக்கு, கண்டிப்பா உதவும்.
உதவும்.
சரி, இது என்ன பிளான்? எவ்வளவு நாள் வளர்க்கலாம்னு ஐடியா?
இது ஒரு ஒரு வருஷம்.
ஒரு வருஷம், அடுத்த வருஷம் வரைக்கும் வளர்ப்பீங்க. இன்னைக்கு ஆறு ரூபா, ஒரு வருஷம் கழிச்சு என்ன ரேஞ்சில் போகும்?
அது ஒரு இருபது ரூபாய்க்கு போகும்.
இருபது ரூபா இருபத்தஞ்சு ரூபா ரேஞ்சுக்கு போயிடும்.
சந்தை நிலவரம் வரத்து அதிகம்தான்,
வரத்து எப்படி இருக்கு? அதிகம். வரத்து அதிகம், ரொம்ப விலை குறையணுமே.
குறையிலையே.
குறையல, விட்டு கொடுக்க மாட்டேங்காங்கன்னா.
ஆமாம்.
சரி,
தூத்துக்குடி சம்மபுரம், எட்டாயிரம் மேலப்பாளையம் ஒண்ணுதான்.
ஒண்ணுதான்.
ஆமா ஆமா, ஆடு
இதெல்லாம் ஆடுகளா? இப்படி ஆட்டு பண்ண வைக்கலாம்னு ஒரு ஐடியாவா? எப்படி சார்? என்ன
வீட்டுல வளர்க்கறது கொண்டு வரோம்.
ஆசைப்பட்டு வளர்க்குறீங்க?
ஆமா,
எல்லாம் நிறைய பேர் கிடா குட்டியா வளர்க்குறாங்க, நீங்க ஆடு வளர்க்குறீங்க.
கிடா வந்து கறிக்கு வளர்ப்பாங்க, இது பெருக்கிறதுக்கு இன விருத்திக்கிறது.
இன விருத்தி. எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
அஞ்சு வாங்கணும்னு வந்தோம், மூணு வாங்கியிருக்கோம், இன்னும் ரெண்டு வாங்க போயிருக்காங்க.
ஓகே,
இது வந்து பன்னெண்டு ரூபா சொன்னாங்க. பதினோரு.
ஒவ்வொன்றும் கடைசியில் ஒரு ஆடு பதினோராயிரம் ரூபாய்.
ஆமா, பதினோரு பதினோரு ரூபாய்க்கு முடிச்சிருக்கோம்.
விலை எப்படி தெரியுது உங்களுக்கு?
எங்க வளர்க்குறதுனால ஒன்றும் தெரிஞ்சுக்கல. நாங்கள் வாட்டுக்கு சொன்னதை கொடுத்து வாங்கிட்டு வந்துட்டோம்.
இதுக்கு முன்னாடி எதுல ஒர்க் பண்ணீங்க நீங்க?
நான் சால்ட்டு பிஸ்னஸ் பண்ணேன்.
அப்படியா?
ஆமாம்.
எதுவும் ரிட்டையர்ட் ஆனீங்களா இல்லையா?
ஆ, சால்ட்டு ஃபேக்ட்ரியில் வேலை பார்த்து ரிட்டையர்ட் ஆனேன்.
ரிட்டையர்ட் ஆனீங்க. ரிட்டையர்ட் ஆனவங்க எல்லாருமே இப்படி ஆடு கீடு வளர்க்கலாமா?
அப்படின்னு இல்லை, எனக்கு சும்மா இருக்கமேன்னு தோணுச்சு, அவ்வளோதான்.
இல்ல ஆடு வளர்ப்புல எக்ஸசைஸோட சேர்ந்தது இல்ல சுகர் இருக்காங்க
அது முன்னாடி வீடுல எல்லாம் நிற்கும் ஆடு. இப்போ வந்து நாகரிகமான வீட்டில் ஆடு இல்லை இல்லை.
இல்ல.
அப்போ வளர்ப்போம், நம்ம ரிட்டையர்டுக்கு அப்புறம் பார்ப்போம் பார்க்கணும்.
இதுக்குள்ள இட வசதி எல்லாம் ரெடி பண்ணிட்டீங்களா? இருக்குங்களா?
ஏற்கனவே பண்ண வீடுல எல்லா வசதிகளும் உண்டு இருக்குது.
இருக்குது. சிவந்திப்பட்டி. எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
ஆறு குட்டி வாங்கணும், ஆறு குட்டி வாங்கிட்டு.
என்ன ரகம்?
கராபூர்.
கராப்பூர் எட்டயபுரம்.
நான் ஒரு ஆறு மாசம் வளர்ப்போம், அவ்வளோதான்.
வளர்த்து வைப்பீங்க. இதுக்கு முன்னாடி வளர்த்து வச்சிருக்கீங்களா?
இல்லை, இதுதான் ஃபர்ஸ்ட்டு.
முதல் முறையா
ஜோடி பதினோரு ரூபா.
இன்னைக்கு வந்து சரியான கடாய்கள். ஓய் சூப்பர் சூப்பர். அருப்புக்கோட்டை வியாபாரிகள் கொண்டு போறாங்க. ஆனா எந்த ஊர் போகுது இது? நாகர்கோவில். கடைக்கா? ஆனா எதுக்கு கடைக்கா? கடைக்கு வாங்கிட்டு போறாங்க. நாகர்கோவில் போதான் ஒரிஜினல் எட்டயபுரம் கடாய்கள் எப்படி இருக்குன்னு பாருங்க. சந்தைக்கு வந்தாலே சூப்பர் சூப்பர் கடாய்கள், சரியான கடாய்கள் வண்டியில ஏத்த போறாங்க. நாகர்கோவில் வியாபாரிகள் வாங்கிட்டு போடுறாங்க. விகேபுரம் ஒரு ஆடு ஒரு குட்டினா.
ம்
இது என்ன ரகம் அண்ணாச்சி இந்த வெள்ளாட்டு குட்டி?
பொட்டு போர் குட்டி கொடியாடு அந்த.
கொடியாடு வேலையாடுமாங்களா? அது கூட சேர்ந்ததுன்னா
ம் இது ஐயாயிரம் ரூபா சொன்னாங்க, நாலு ரூபான்னு போடுவோம்.
நாலு ரூபா. மதிப்பு சரிதானே அண்ணாச்சி? கொஞ்சம் கூடுதல் இருக்க
வளர்க்கணும் ஆசைப்பட்டு.
வளர்ப்புக்காக. இது வளர்ந்தா நல்லா நீள ஜம்முன்னு நல்லா இருக்கும்.
நல்ல நீள வளமா இருக்கும். அது ஆடும் வழக்கம் தான்.
ஆ எவ்வளோ அண்ணாச்சி?
ஐயாயிரம் ரூபா.
ஐயாயிரம் ரூபாய். ஆடு வயசான ஆடா ஏழாடு தான்?
ஏழாம் ஆடு தான், நல்ல பல்லு தான்.
வளர்ப்புக்குள்ள ஆடு தானே?
வளர்ப்பு ஆடு.
சந்தை இன்னைக்கு கொஞ்சம் ஆடு விலை சௌரியம்.
ஆ
பங்குனி உத்திரம் இருக்கிறதுனால விலை கிடா குட்டிகளுக்கு விலை கூட,
இப்போ பங்குனி திருவிழா வர்றதுனால விலை கொஞ்சம் கூடண்ணே.
விலை கிடா குட்டிக்கு விலை கூட. ஆ.
நான் வல்லநாடு.
பல்ல நாடு செம்மறி வாங்கியிருக்கீங்க, என்ன காரணமா?
செம்பரி வளர்க்கணும்னு ஒரு இன்ட்ரெஸ்ட்.
ஆ, எத்தனை வாங்கணும்னு வந்தீங்க?
நாங்கள் ரெண்டு ரெண்டு இப்போ வாங்கியிருக்கு.
ரெண்டு வாங்கிட்டீங்க. எவ்வளோ?
பதிமூணு சொன்னாங்க, பத்து ஐநூறு.
ஆ என்ன ரகங்கள் இதெல்லாம்? பொட்டு குட்டி சேர்ந்ததுன்னா?
பொட்டு.
ஆ ஓகே. எவ்வளோ என்ன பிளான்? எவ்வளோ நாள் வளர்க்கலாம்? என்ன ஐடியா? ஒரு வருஷம் வளர்த்து இது பண்ணணுமா?
ஆமாம்,
ஆ, இதுக்கு முன்னாடி வளர்த்துருக்கீங்களா குட்டிலாம்?
ஆ வளர்க்குறோம்.
வளர்த்து வச்சிருக்கீங்க. பொடி குட்டி வாங்கியிருக்கீங்க.
நீ பால் கொடுத்து வளர்க்கணும்.
ஆ, இதுக்கு முன்னாடி இப்படி பொடி குட்டி வாங்கி வளர்த்த அனுபவம் உண்டுங்களா?
அதெல்லாம் இருக்கு.
இருக்கு. வளர்த்துடலாம்.
அதெல்லாம்
எப்படி வளர்க்க போறீங்க? பால் எத்தனை நேரம் கொடுக்கணும் அண்ணாச்சி?
ரெண்டு நேரம் கொடுப்பேன்.
மூணு நேரம் கொடுக்கலாமா கொடுக்க கூடாதா?
கொடுக்க வேண்டாம், ரெண்டு நேரம் கொடுத்தா போதும்.
போதும். வயிறு ஃபுல்லா கொடுக்கணுமா? அரை வயிறு முக்கால் வயிறு?
இப்போ கொஞ்சம் கொஞ்சம் இப்போ அது ஃபுல்லாக.
அரை வயிறு முக்கால் வயிறு தான் கொடுக்கணும்னு சொல்றாங்க. பிறந்து எவ்வளவு நாள் இருக்கும்?
இது நேற்று பிறந்தது.
ஆஹ்
இது ஒரு வாரம் இருக்கும்.
ஆடு கீடு வளர்க்கீங்களா வேற?
ஆடு வளர்க்க.
அப்ப அதுல விட்டு இப்ப அதுல பால் எதுவும் இருக்கும் எக்ஸ்ட்ரா?
இல்லை இல்லை, மாடு நம்மகிட்ட ஒரு மாடு கிடக்கு. அது பால் மிச்ச பால் நிறைய இருக்கு, நல்லா இருக்கு.
நீங்க இப்ப மாட்டுப்பாலை வெளியே நாற்பது ரூபாய் கொடுத்தீங்கன்னா நாற்பது ரூபா ஐம்பது ரூபாய் கொடுத்தா லாபம்.
இது இது வந்து கொஞ்சம் நான் வளர்க்கறதுக்கு ஒரு ஆர்வமாக வளர்த்துட்டு இருக்கேன்.
ஆ, ஆசைப்பட்டு வாங்கிட்டு போறீங்க.
இது ஆயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆ, ரெண்டு சேர்த்தா ஒண்ணு ஒண்ணும்.
ஆஹா, ஒன்று ஒன்று ஆயிரம் ரூபா சொன்னாங்க.
ஆ,
நான் அறநூறுவான்னு ஒன்று ஒன்று அறநூறுவான்னாங்க.
அறநூறு அறநூறு ஆயிரத்தி இரநூறு.
ஆமாம்
பரவாயில்லையா, நல்ல விலை குறைச்சு வாங்கியிருக்கீங்க. இது கண் கருப்போ இந்த குட்டி? கண் கருப்பு மாதிரி இருக்கு.
ஆமாம், ரெண்டுமே பொட்டை குட்டி தான்.
கண் கருப்புன்னு அதுக்கு ஒரு ஒரு ரெண்டு பேர் பெட்ட குட்டியா? பெட்ட குட்டினா லாபம் தானா?
லாபம்னு இப்போ லாபம்னு பார்த்தா லாபம் இருக்காது. சும்மா இது ஒரு ஆசைக்காக தான்.
ஆசைக்காக, பிள்ளைகளுக்காக. சரி,
இது பின்னாடியே ஓடி வரும், பால் கொடுத்து வளர்த்தோம்
பாசமா பழகும். ஆனா சின்னதுல இருந்தே வளர்த்தா ரொம்ப பாசமா இருந்திருக்கிற.
நல்லா இருக்கும். ஆமாம்.
இங்கே மேலப்பாளையத்தில் உள்ளது தான்.
மேலப்பாளையம் தானே? ரெண்டு செங்குட்டி.
ஆமாம் ஆமாம், ரெண்டு செங்குட்டி.
ஏன் செங்குட்டி வாங்கிட்டு போறீங்க?
இதை கொடுக்க கொண்டு வந்தது, விற்கலை இன்னைக்கு.
ஆ, விற்கலையோ?
இன்னைக்கு கோயிலுக்கு வாங்கக்கூடிய ஆட்கள் இன்னைக்கு கம்மி, அதனால விற்கலை.
எவ்வளவு சொன்னீங்க? சொன்ன விலை சொன்ன விலை
சொன்னால ஒரு குட்டி எட்டு ரூபானா கொடுத்துடலான்னு பார்த்தேன்.
ஆ
நான் வாங்குறதுக்கு இன்னைக்கு ஆள் இல்லை. குட்டி நல்லா இருக்கும், தெளிவான குட்டி தான், நல்லா இருக்கும்.
கொச்ச கிச்சம் இல்லையா கம்ப்ளைண்ட்ல?
எது ஒரு கம்ப்ளைண்ட் கிடையாது, நல்லா இருக்கும்.
ஓகே,
யாரும் கேட்டால் சொல்லுங்க, தகவல் கொடுங்க, கொடுத்துருவோம்.
சரி. உங்க நம்பர் சொல்றீங்களா?
Nine zero nine two nine two six five eight zero.
ah, Okay. செங்குட்டிகள் எத்தனை கணக்கு நீங்க வீட்டுல?
செங்குட்டி வீட்டில் நாலு கிடக்கு. இது ரெண்டும் கொண்டு வந்திருக்கேன், வீட்டில் ரெண்டு கிடக்கு. இன்னைக்கு நாலு கொண்டு வந்தா ரெண்டு கொடுத்தாச்சு, இது ரெண்டு இருக்கு. டைம் ஆயிட்டனால வீட்டுக்கு கிளம்புறோம்.
எவ்வளோனா கொடுப்பீங்க? கடைசி வேலை எவ்வளோனா வாய்ப்பு இருக்கு?
இதுல இப்போ பெருசு ஒன்று, அதோட கொஞ்சம் சின்னது ஒன்று இருக்கு.
ஆ,
பெருசு ஒரு எட்டு ரூபானா கொடுத்துடலாம், சின்னது ஒரு ஏழரை அப்படின்னா கொடுத்துடலான்னு பார்த்தேன்.
இது வாங்க
ரெண்டுமே எல்லாம் ஒரு ஒரு இன்ச்சுக்கு மேலே கொம்பு இருக்கும், கொம்பு வந்த குட்டி தான், நல்லா இருக்கும்.
வாங்கும் பஸ்ல எவ்வளோன்னு வாங்குனீங்க?
வாங்கும்போது நம்ம சின்ன குட்டியை தான் வாங்கணும். மூணு ரூபாய்க்கு அப்போ ஒன்று வாங்கி ஒரு நாலு மாதம் ஆயிட்டு,
வளர்த்துருக்கீங்க நாலு மாசம் வளர்த்த குட்டினா?
நாலு மாதம் வளர்த்து வளர்த்தா இப்போ கொடுக்கும்.
இல்ல செங்குட்டி தனியா வளர்க்கறது லாபமா தெரியுதா? விற்க முடியுதா?
அது சீசன் தான் இது. வந்து செங்குட்டி எல்லா நேரமும் விற்க முடியாது.
ஓ, இந்த கோயில்
சீசன் யார் சீசன் வியாபாரம் இது. அந்த சீசன் டைம்ல மட்டும்தான்.
கோயில் கோயில் கூட சீசன்.
ஆமாம், கோயில் சீசன் மட்டும்தான் அது விற்கும். மற்ற நேரமே கொண்டு வந்தா பல நேர குட்டிக்கு தான் கேட்பாங்க, அந்த விலைக்கு தான் கேட்பாங்க. சீசன் டைம்ல தான் விற்கும்.
கோபால சமுத்திரம் சுத்த கருத்த கிடாக்குட்டி இரண்டு வாங்கிருக்கீங்க. என்ன காரணத்துக்காக வாங்கிட்டு போறீங்க?
கோயிலுக்கு.
கோயில் கூட என்ன எனர்ஜி?
உத்தரவா பங்குனி உத்தரம்.
உங்க பங்குனி உத்திரத்துக்காக. அதுக்கு கருத்த குட்டி தான் வருஷம் வருஷம் குடிப்பீங்களா?
ஆமா ஆமா.
எவ்வளவு எனர்ஜி முடிஞ்ச வர?
ரெண்டு பதினஞ்சு. எங்க போற?
ரெண்டு வாங்கின பதினஞ்சு. இது எந்த ஊருக்கு அண்ணாச்சி? கோபால சமுத்திரம். பங்குனி உத்திரத்துக்கு தானா?
பதினோரு ரூபா சொன்னாங்க.
சொன்ன விலை பதினொன்னு, முடிஞ்ச விலை ஒன்பது ஐநூறு.
ஆமா, ஒன்பது ஐநூறு.
பரவாயில்ல.
நல்ல விலை.
எத்தனை கிலோ கறி மதிப்புனா எத்தனை இருக்கும்?
பன்னெண்டு கிலோ இருக்கும்.
பன்னெண்டு கிலோ இருக்கும். ஓகே. எவ்வளவு குட்டிகள் பாத்தீங்க? பாத்துட்டு
அது நிறைய பார்த்தாச்சு. இது நல்லா இருந்துச்சு, வாங்கியாச்சு.
கடை நல்லா இருக்கா? திருப்தியா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஜம்முன்னு இருக்கு.
ஆமா, கொடுத்துருக்கு.
உத்திரத்துக்கு, பங்குனி உத்திரத்துக்கு. அவங்க கருத்தை கொடுக்காங்க, நீங்க செம்மறி கொடுக்கீங்க.
அது அவங்களுக்கு தேவைப்படுது, அது வளர்ப்புக்கு வாங்கியிருப்பாங்க.
அவங்கவுங்க விருப்பம் தான்.
ஆமா ஆமா.
வல்லநாடு பக்கம் என்னைக்கு கோயில் கூட?
பக்கம் ஆளுவடி.
ஓ, இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு.
ஓ, இன்னும் ஒரு வாரம் வளர்க்கணும்.
ஆமா, ஒரு வாரம் வளர்க்கணும்.
செங்குட்டி தான் கொடுக்கணும். அப்படி
ஆமா, செங்குடி தான் நேர்ந்துருக்கும். பத்தொன்பது சொல்லி பதிமூணு முடிச்சிருக்கும்.
பதிமூணு.
ஆமா,
எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
பத்து பன்னெண்டு கிலோ, பத்து பதினோரு கிலோ இருக்கும்.
இருக்கும். ஒரு கிலோ கறி ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி ஐநூறு.
ஆமா, அவன் சொன்னதுதான் ரேட்டு.
காரணம் அந்த செங்குட்டிக்கா?
ஆ, கலருக்கு தான் துட்டு. அது கழிச்சது ஒரு ஐம்பது அறுபது குட்டி பார்த்து கழிச்சிருப்போம். பிடிக்கல, இதான் பிடிச்சிச்சு, அதான் வாங்கிருக்கும். என்ன செய்ய, கோயிலுக்காக வாங்கி ஆகணும்ல.
கண்டிப்பா.
மணக்கரையிலேருந்து வரேன்.
மணக்கரை. என்ன காரணம் தாயாடு வாங்கிட்டு போறீங்க? எல்லாரும் கிடா குட்டி வாங்குவாங்க.
என்கிட்ட ஆடு கிடக்கு, ஆடு காணாதுன்னு ஒரு தாயாடு வாங்கியிருக்கேன். இது வந்து கிராஸ் வேலை ஆடுன்னு சொல்ல முடியாது.
கிராஸ் வேலையாடு கொடியாடு கிராஸ், ஒரிஜினல் கிடையாது.
வேலை கிராஸ் கிடையாது.
எத்தனை ஆடு வளர்க்கீங்க?
ஏன்டா வந்து வீட்டில் பல வீட்டில் கைவசம் ஒரு ஆறு ஆடு கிடக்கு.
ஆ, என்ன பண்ணீங்க?
இது ஒன்று ஏழு தொழில். நான் ஒரு செக்யூரிட்டியாக இருக்கேன்.
செக்யூரிட்டியா இருந்தீங்க.
ஆமாம், நைட்டு மட்டும் ஒரு வீட்டில்.
ஓ,
இன்னும் பகலாக ஆட்டுக்குள்ள பார்த்துட்டு இருக்கேன்.
பகல ஆடு வளர்ப்பு, நைட்டு செக்யூரிட்டி. ஆடு வளர்ப்புல லாபம் இருக்கா அண்ணாச்சி?
லாபம் இருக்கு தாய். இது ஆட்டில் லாபம்னு சொல்ல முடியாது. நல்ல முறையில் கவனிச்சா நல்ல முறையில் ஆடு லாபம் இருக்கு தாய்.
நல்ல லாபம் இருக்குது. ஒரு அப்ப பத்து இருபது ஆடு பெருக்கலாம்ல நீங்க எண்ணிக்கைய?
இருக்கு ஓரளவுக்கு. அப்படிதான் அதுக்காக தான் வாங்குவோம் நம்ம. ஒரு மேய்ப்புக்கு நம்ம வைக்கணும் வாங்குறதுக்காட்டி
ஒரு இருபது ஆடு சேர்த்துட்டா ஒரு கூலி கிடைச்சிருமா? சம்பளம்னு கிடைக்க ஆரம்பிச்சிருங்களா?
இருபது ஆடு தேவையில்ல, பத்து ஆடு நல்ல ஆடு இருந்தா,
உருப்படியா பத்தே போதும்.
பத்து தாயாடு இருந்தா போதும்.
மாசம் பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கலாம்.
ஆமாம்,
அது வல்லநாடு ஆடுகள் நல்லா இருக்கும். கொடியாடு ஜம்
நல்ல ஆடு, நல்ல ஆடு. இது நல்ல ஆடு தான் ஓரளவுக்கு.
அப்படியா?
ஆமாம். ஆ, இதை வந்து அவங்க பத்தாயிரம் சொன்னாங்க என்கிட்ட.
இது எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது? ஆ
நான் ஏழு ரூபா எட்டு ரூபான்னு கேட்டு தரல.
ஆ
கடைசியில் எட்டு எழுநூறு.
எப்போ ஒன்பதாயிரம் ரூபாய் வந்துச்சுன்னா?
ஆமாம்,
ஆனா சென்னையா இருக்கும்.
அடுத்த மாதம் ஈனும் விளையித்து பல் போடலை.
ஓ, தலைத்து. ஓ, வச்சுக்கலாம், ரொம்ப நாள் வச்சுக்கிடலாம்.
நம்ம வச்சு வேலை பா பார்க்கணும்.
ஆடு வளர்ப்பு லாபமா கிடா வளர்ப்பு லாபமா அண்ணாச்சி?
அப்படி பார்க்க போனீங்கன்னா உங்களுக்கு ஆட்டுல கொஞ்சம் சிரமங்கள் இருக்கு, கவனிக்கணும் நல்லா.
ம்,
கிடாயி அப்படி இல்லை, நம்ம நினைச்சா நம்ம மூணு மற்ற நாளும் வளர்த்து வித்துடலாம். அது எவ்வளோ லாபம் கிடைக்காது, டக்குன்னு வித்துட்டே போய்க்கலாம். ஆடு வந்து கொஞ்சம் சிரமப்பட்டோம்னா ஆடு தான் லாபம்.
ஆடுதான் லாபம்.
லாபம்.
ஆடு ஒரு டைம் தான் இன்வெஸ்ட்மெண்ட்.
ஆமாம்,
கிடா மா வருஷம் எல்லாம் விற்கும் போதெல்லாம் அதை ரெண்டாவது மறுபடியும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், பண்ணி தான் புதுசா வாங்கணும்.
பண்ணணும். வாங்க.
வல்லநாடு ஆடை வாங்கியிருக்கா கிடா குட்டியா?
ம், பூரா புருவக்குட்டி.
பெட்டை.
ஆமா, பொட்டைக்குட்டி.
என்ன ரகங்கள் இதெல்லாம்?
இது இந்த வேலையாட்டு மாதிரி.
வேலையாடு.
ஆமா ஆமா, ஒரிஜினல்.
எப்படி நல்ல ஒரிஜினல் பொருள் தானா? வளர்த்தா அப்படி நல்லா வளருமா?
நல்ல நல்ல வளரும்.
நல்ல லாபம் இருக்கும்.
ஆமா ஆமா.
எத்தனை வாங்கியிருக்கீங்க அண்ணாஜி?
இது ஒரு ஆறு எட்டு உருப்படி வாங்கிருக்கேன்.
எட்டு உருப்படி. ஓகே. எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
அது நாற்பத்தெட்டாயிரம் சொன்னாங்க, நாற்பத்தி ஒன்று வாங்கிருக்கேன்.
ஆ, அப்போ ஒரு குட்டி எவ்வளோன்னு வருது ரேட்டு?
குட்டி ஏழு சில்லற இருக்கும்.
இது ஒரு ஒரு ஆள் வளர்த்தா சம்பளம் கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும்.
குட்டின்னா இது வேலையாட்டு மாதிரில வந்து நம்பர் ஒன்று, நல்ல பொருள், என்னைக்கு இருந்தாலும் மோசடி கிடையாது, நல்ல தரம்,
நல்ல பொருள். ஒரு ஆள் வளர்த்தா சம்பளம் கிடைக்கும்,
சம்பளம் கிடைக்கும். கிடா குட்டிலாம் போட்டால் நல்லா நச்சுன்னு இருக்கும்.
ஜம்முன்னு இருக்கும்.
ஆமா,
ஆஹ் வல்லநாடு குட்டி மாதிரி இருக்குமா உங்க ஏரியாவில?
வல்நாட்டு குட்டி மாதிரி பழைய குட்டி மாதிரியே வந்துடும். ஒரு
வந்து ஒரு தாயாடு ரெண்டு குட்டி வண்டியில ஏத்திட்டாங்க. எவ்வளவு அண்ணாச்சி முடிஞ்ச வேலை? பன்னெண்டாயிரம் ரூபாய். எந்த ஊருக்கு?
மேலப்பாளையம் தானா? வண்ணார்பேட்டை. குட்டியை பாருங்க, அழகா இருக்கு. இந்த குட்டி எவ்வளவு? ஏழு ஐநூறு. ரேட்டு கொஞ்சம் கூடமா இருக்குண்ணே. ஆனா நல்ல பொருள், நல்ல கலரு, டார்க், ஒரிஜினல் எட்டயபுரம் குட்டி. ஆனா எந்த ஊர் வாங்கிட்டு போறீங்க?
சிறுவைண்டா வாங்கிட்டு போறோங்க.
ஸ்ரீவைகுண்டம். ரெண்டு என்ன குட்டி? கிடா குட்டியா?
கிடா கட்டு கிடா கட்டி.
எவ்வளவு சொன்னாங்க, எப்படி முடிஞ்சது?
அவங்க ஒம்பது ரூபா சொன்னாங்க, ஏழு தொள்ளாயிரம்னு முடிஞ்சது.
ஆ, எட்டாயிரம் ரூபா ஒரு குட்டி, நாலாயிரம் ரூபா.
நாலாயிரம் ரூபா.
பால் எதுவும் கொடுக்க வேண்டியிருக்குமோ?
இல்லை, பால் கொடுக்கணும் வேற
குலை கடிக்க ஆரம்பிச்சிட்டு. என்ன ரகங்கள் எதுவும் ரகங்கள் எதுவும் தெரியுமா?
நாட்டு குட்டி தான்.
நாடுதான். வளர்ச்சி எப்படி இருக்கும்? நல்லா இருக்குங்களா? ஓகே. தாய் எதுவும் பார்த்து வாங்குனீங்களா இல்லாம?
இல்லை, அப்புறமே ஆடு
குட்டியெல்லாம் டவுனு சுத்த கருத்து கிடா.
டவுன்ல இருந்து வரோம். சுத்த கருப்பு.
எதுக்காக அண்ணாஜி?
கோயில் கொடைக்கு.
என்னைக்கு கோயில் கூட?
அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை.
பண்ணீங்க?
பத்து கடை பத்து கடை இந்த ஒரு கடை பிடிச்சிருக்கு.
எவ்வளவு சொன்னாங்க ஆரம்ப விலை இது?
பதினேழு ரூபா சொன்னாங்க.
ஆ, எத்தனை கிலோ கறி இருக்கும் அண்ணாச்சி?
பதினஞ்சு ரூபான்னு முடிஞ்சு. பதினஞ்சு கிலோ இருக்கும். பதினஞ்சு கிலோ தாண்டி தான் இருக்கும்.
ஒரு கிலோ கறி ஆயிரம் ரூபா ரேஞ்சுனா?
ஆமா. அடுத்த வாரம் ஆயிரத்தி முந்நூறுவா வந்துடும் ஒரு கிலோ.
எல்லாம் வச்சு கருப்பு கலருக்கு தான் மதிப்பு.
மதிப்பு.
இது வயசு எப்படின்னு தெரியுங்களா?
பல்லே போடல. பல் போடாத குட்டி.
இள இள மரியா காட்டுங்க பாப்போம்.
பல்லே போடல.
ஒரு வருஷத்துக்கு உள்ள உள்ளதுதான்.
ஆமா.